இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனானவர் தன் வீட்டின் பின்பகுதியிலே பெரிதான ஒரு கோழிக்கூட்டை அமைத்து தன் பிழைப்புக்காக சிறிய பண்ணை ஒன்றை நடத்தி வந்தார். சில மாதங்கள் சென்ற பின்பு கோழிக்கூட்டின் நிலைகளில் ஒன்று தளர்ந்து ஆட்டம் காணுவதை கண்டு கொண்ட அவர் அந்த நிலையை மறுபடியும் உறுதியாக நிறுத்தும்படிக்கு ஊரில் உள்ள தச்சன் ஒருவனை அழைப்பித்தார். கோழிக்கூட்டையும் அதன் சுற்றுப்புறத்தையும் ஆராய்ந்து பார்த்த அந்த தச்சனானவன் அந்த கோழிக்கூட்டை சுற்றி கரையான் புற்றெடுத்திருப்பதை அவதானித்துக் கொண்டான். அந்த வீட்டுக்காரர் சீக்கிரமாக தளர்ந்திருக்கும் நிலையை ஸ்திரப்படுத்தி வேலையை முடிக்குமாறு கூறினார். தச்சனானவன் வீட்டுக்காரனை நோக்கி, ஐயா, கோழிக்கூட்டின் நிலையை மறுபடியும் ஸ்திரப்படுத்துவது கடினமானது அல்ல. ஆனால் அந்த நிலையானது தளர்ந்து போனதற்கு மூல காரணியாக இருக்கும் கரையான் புற்றை முற்றிலுமாக அகற்றி விடுவதற்கு நீங்கள் உடனடியாக நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் உங்களுடைய கோழிக்கூட்டை மட்டுமல்ல, உங்கள் வீட்டின் நிலைகளையும் அவை அரித்து போடும் என்றான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் இந்த உலகமும் அதன் போக்கும் இருக்கின்றது. தங்கள் வாழ்வில் சமாதானத்தை தொலைத்துவிட்ட மனிதர்கள் அதன் காரணத்தை அறிந்திருந்தாலும் அவைகளை சீர் செய்து கொள்ள மனதில்லாமல் தற்காலிகமாக எதையாவது செய்து தற்போதைக்கு தாங்கள் விரும்பும் காரியத்தை நடத்தி முடித்தால் போதும் என்று வாழ்கின்றார்கள். வீட்டின் அஸ்திபாரம் தளர்ந்து போயிருக்க அதன் சுவர்களை வர்ணமிட்டு விலை உயர்ந்த ஜன்னல் கதவுகளை போட்டு அழகான கூரைகளை போடுவது போல பலரின் வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்கிறது. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று வேதம் கூறுகிறது. தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. ஒருவன் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால் அந்த வீடு அசைக்கப்படுவதில்லை. புயல் காற்று வீசலாம், பெருமழை அடிக்கலாம், ஆனால் இயேசுவில் நிலைத்திருப்பதால் அந்த வீட்டின் சமாதானத்தை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. ஆம் பிரியமானவர்களே, அதே போல சரியான குடும்ப உறவுகளை கட்டி எழுப்புவதற்கு சரியான அஸ்திபாரம் தேவை. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தின் அஸ்திபாரம் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரை உள்ள வசனங்களில் அடங்கியுள்ளது. அவைகள் கணவன் மனைவியிடமும் அன்பு கூறுவதும், மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிவதும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதும் மற்றும் பெற்றோர் பிள்ளைகளை கோபமூட்டாதிருப்பதும் ஆகும். வேத வசனத்தின்படி அமைக்கப்படும் குடும்பம் உறுதியாக அஸ்திபாரம் போடப்பட்ட வீட்டை போன்றது.
கிறிஸ்துவையே நம் குடும்பத்தின் அஸ்திபாரமாக வைத்து கட்டுவோம். அப்பொழுது சத்துரு அந்த குடும்பத்தை சேதப்படுத்தாமல் அந்த வீடு அசையாததாக, உறுதியானதாக, என்றென்றும் நிலைத்திருக்கிறதாக இருக்கும். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா எங்கள் குடும்பம் என்ன கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. வீட்டை ஆண்டவரே நாங்கள் அப்பா கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேலே சரியாக அமைத்து கட்டக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. சத்துரு கர்த்தாவே கரையானை போல் ஆண்டவரே இந்த அநேக குடும்பங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அழித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிற ஆண்டவரே. பல்வேறு விதமான பிரச்சனை நிமித்தமாக குடும்பங்கள் ஆண்டவரே சீர்குலைந்து கொண்டிருக்கிறதப்பா. என் தேவன் தாமே அந்த குடும்பங்களில் எல்லாம் என் தேவனை சமாதானத்தை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே சத்துரு குடும்பங்களை பிரிக்காதபடிக்கு ஆண்டவரே பிரிவினையின் ஆவிகளை குடும்பத்தை விட்டு என் தேவனீர் அப்புறப்படுத்துவீராக ராஜா. கிறிஸ்துவின் மேலே உறுதியாய் கட்டப்பட்ட குடும்பங்கள் நிலைத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.